4 Ways to Quick Charge your phone. Hello friends, welcome to Skills Maker TV. இப்போல்லாம் நம்ம ஃபோனு ரொம்பவும் அத்தியாவசியமான ஒன்றா மாறின்னு வருது. மற்றும் நம்ம எல்லாம் பெரிய பெரிய டிஸ்பிளே ஃபோன் யூஸ் பண்ணுறதால அது எந்த மாடல் எந்த மேக் ஃபோனாக இருந்தாலும் பேட்டரி ரொம்பவே வேகமாக காலியாகிடுது. நம்முடைய இந்த பரபரப்பான சூழ்நிலையில் நம்ம ஃபோனை சார்ஜ் பண்ணக்கூட டைம் கிடைக்கிறதில்ல. உதாரணமாக உங்களுக்கு 5 நிமிஷம் டைம் இருக்குது, நீங்கள் எங்கேயோ அவசியமாக போய் ஆகணும். அதுக்குள்ளே உங்கள் ஃபோனை எப்படி முடிந்த அளவு அதிகமாக சார்ஜ் பண்ணிக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Point number 1, use aeroplane mode. நம்ம ஃபோனை சார்ஜ் பண்ண ஒரு பெஸ்ட் வே என்னன்னா ஏரோப்ளேன் மோடில் வச்சு சார்ஜ் பண்ணுறது தான். இது நீங்கள் நினைச்சதை விட அதிகப்படியான ரிசல்ட்டை கொடுக்கும். நம்ம ஃபோனை இந்த மோடில் போகிறதுனால நெட்ஒர்க் கனெக்ஷன் மற்றும் ஆப் அப்டேட் ஆகிறதெல்லாம் நின்றுடுது. இதனால நம்ம ஃபோன் சீக்கிரமாக சார்ஜ் ஆக ஆரம்பிக்குது. உதாரணமாக ஒரு தொட்டியில் தண்ணி லீக் ஆகாமல் இருந்தால் அது சீக்கிரமாக ரொம்பிடும். அதே போல தான் கொஞ்ச நேரத்துக்கு மெசேஜ் கால் எல்லாம் ஆஃப் ஆகிறதுனால நம்முடைய ஃபோனு சீக்கிரமாக சார்ஜ் ஆகிடுது. Point number 2, don't check your phone. உங்கள் ஃபோனை ஒரு 5 நிமிஷத்துக்கு மறந்துடுங்க. நம்ம ஆளுங்க ஃபோனை ஏரோப்ளேன் மோடில் போட்டு அடிக்கடி எவ்வளோ சார்ஜ் ஆகிடுதுன்னு சொல்லிட்டு பார்த்துக்கினே இருப்பாங்க. ஃபோனுடைய டிஸ்பிளே தான் பேட்டரி லைஃப் கம்மியாகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம்னு ஒன்று. இதனால உங்கள் ஃபோன் சார்ஜில் இருக்கும்போது கேமு, படம் பார்க்கறது, பாட்டு கேட்கறது, ஃபோட்டோ கேலரி ஓப்பன் பண்ணி பார்க்கறது இதெல்லாம் ஒரு 5 நிமிஷத்துக்கு தியானம் பண்ணி தான் ஆகணும். Point number 3, plug in to wall socket. Laptop மற்றும் கம்ப்யூட்டரில் சார்ஜ் பண்ணுறது ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் முடிஞ்ச அளவு புதிய லேப்டாப் பிசியில் சார்ஜ் பண்ணால் சக்சஸிவ் USB standards கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதனால் உங்கள் ஃபோனுடைய சார்ஜ் வேகமாக வாய்ப்பு உண்டு. ஆனாலும் 5 நிமிஷம் நீங்கள் லேப்டாப்பில் பண்ணுற சார்ஜை விட வால் சாக்கெட்டில் பண்ணுற சார்ஜ் ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். உங்கள் ஃபோனை சார்ஜில் போடும்போது முடிஞ்ச அளவு ஒரிஜினல் சார்ஜரை யூஸ் பண்ணால் நல்லது. Point number 4, buy a quick charge phone. இப்போல்லாம் மார்க்கெட்டில் 15 நிமிஷத்தில் 7 மணி நேரம் பேட்டரி லைஃப் போன்ற ஆப்ஷன்ஸ் உள்ள ஃபோன்கள்லாம் வந்து இருக்குது. நீங்கள் ஃபோன் வாங்கும்போது அது மாதிரி அட்வான்ஸாக இருக்கிற மொபைலை பார்த்து வாங்குங்க. Thank you for வாட்சிங். Please subscribe for my channel.